Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகள், கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் பொருட்கள் எல்லாம் வாங்கியிருந்தோம். அதெல்லாம் என்ன, எங்கே வாங்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோஸில் நான் சொல்கிறேன். இப்போ தான் நம்ம வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருக்கேன். வேலை இருந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணதெல்லாம் அப்படியே வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதே போல் உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை வந்து அதிகாலையிலே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு வாசல்லாம் கூட்டி வாசல் தெளித்து சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் அதிகமாக இருக்குங்கிறதுக்கு வேண்டி சிம்பிளாக ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு அப்படியே வந்து என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். நிறைய சிஸ்டர் வந்து, அக்கா நீங்கள் முன்னாடி கிரானைட் போட்டு கோலம் போட்டு வீடியோ கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இன்ன வரைக்கும் கொடுக்கலக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னால தான் வந்து இன்னும் வந்து கிரானைட் போடாமல் இருக்குது. அளந்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அளவுக்கே வந்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபா, முப்பத்தி ஆறோ முப்பத்தி ஒம்போதோ சொல்லியிருந்தாங்க. இவ்வளவு காஸ்ட்லியாக போடணுமா அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்குது. இல்லை நம்ம போட்டே தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்குது. இப்படி வந்து ரெண்டு மைண்டில் அப்படியே நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக போடுவேன். ஏன் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரமே அதுதான் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, நான் யூடியூப் சேனலில் வீடியோஸ் கொடுக்குறேன், நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க. ஏன்னா எப்போதுமே நான் வந்து சேனலில் வந்து வீடியோஸ் கொடுக்கத்தான் போகிறேன் இல்லையா. நாளைக்கு அந்த கல் போட்டாலுமே டைல்ஸ் எல்லாம் எடுக்கிறது இல்லை, போர்ட்டிகோவில் உள்ள டைல்ஸ் எல்லாம் எடுக்காமல் அது மேலே அப்படியே தான் நான் வந்து அந்த கிரானைட்டை வந்து கட் பண்ணி வைக்க சொல்லியிருக்கேன். எனக்கு தேவையான அளவு நம்மளுடைய கேமராவுக்கு எந்த அளவுக்கு வந்து கவர் ஆகுமோ அந்த அளவுக்கு வந்து அளந்து கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக போர்ட்டிகோ ஃபுல்லாக போடுறதில்ல, கோலம் போடுற அளவுக்கு மட்டும்தான். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படும் தானே. நாளைக்கு ஃப்யூச்சரில் நம்ம ஏதாவது வீடு கட்டினாவோ மேலே ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் இருக்குது. ஆனால் அது இப்போ நடக்குமா என்னங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம அப்படி ஒரு கடவுளுடைய அனுகிரகத்தால் அப்படி நம்ம வீடு கட்டுற மாதிரி ஒரு அனுகிரகம் கிடச்சி நம்ம வீடு கட்ட ஆரம்பித்தோம்னா கூட அப்போ கூட அந்த கல்லை வந்து நம்ம எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற யோசனையில் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கல் போடணும். அதனால் அப்படியெல்லாம் பல யோசனை பண்ணி வச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம போடுறது செலவு பண்ணி போடுறோம். முப்பத்தி ஒம்போதாயிரங்கிறது சின்ன அமௌண்ட்டு கிடையாது இல்லையா. அது வந்து நாளைக்கு நம்மளுக்கு வந்து எப்போதும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி பல யோசனையில் இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக போடுவேன்.
இந்த வாரத்துக்குள்ளே போட்டுருவேன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். போட்டு முடிச்ச உடனே உங்களுக்கு சூப்பர் சூப்பராக நம்ம பழைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா, காலையில் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் வைக்கிறதுலேருந்து கோலம் போடுறது கோலம் போடுறதுலேருந்து அதுக்கப்புறம் தீபம் வைக்கிறது, சமையல், அப்படியே என்னோடய vlog அப்படியே நான் செய்கிற வேலைகள்லாம் உங்களுக்கு vlog-ஆக கொடுத்துட்ருந்தேன். அதே மாதிரியே திருப்ப வந்து நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் நான் கொடுப்பேன். கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போது வந்து நான் தினமும் சொல்கிறதா, நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா அந்த அட்சய பாத்திரத்துலேருந்து குறையவே குறையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் வேலையே முடியவே மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா வேலை இருந்துகிட்டே இருக்குதுங்க. எந்த பொருளை எங்கே எடுத்து வைக்கணும், எந்த பொருள் எந்த இதுக்குள்ளே இருக்குது, எப்படி நம்ம தேடி எடுக்கிறது, அதை எங்கே ஒன்று அரேஞ்ச் பண்ணுறது, இப்படியே பொழுது போயிட்டே இருக்குது. எப்படா இந்த வேலை முடிஞ்சு நம்ம உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு மைண்ட் செட் இருக்குது. அவ்வளோ கஷ்டமாகவும் இருக்குது. அதே போல் நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிற ஒரு ஹாப்பியும் இருக்குது. இப்போ நம்மளுடைய பூஜை அறை பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நீட் பண்ணிட்டேன். மொதல் வந்து ஃபஸ்ட்டு வந்தவொடனே வந்து அந்த சிலைகள்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து தேவையான ஃபோட்டோஸ் மட்டுமே வந்து நம்ம நீட்டாக அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவையான ஃபோட்டோஸ் மட்டும் மாட்டியிருக்கேன். நிறைய ஃபோட்டோஸ் இருந்தது. அங்கே குவார்ட்டர்ஸ் வீட்டில் இருக்கும்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்மளுக்கு வந்து சாமி ரூமெல்லாம் கிடையாது, வெறும் செல்ஃப் மட்டும் தான் இருந்தது இல்லையா. அதுலேயுமே வைக்க முடியாமல் என்ன பண்ணியிருந்தேன், எல்லாத்தையும் வந்து அப்படியே அட்டை பாக்ஸ்லேயே போட்டு அப்படியே வந்து அடைச்சி வச்சுருந்தேன். இப்போவுமே இங்கே வந்து நிறைய கஜ கஜன்னு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் வந்து நிறைய சிலை வழிபாடு தான் செய்வேன். எனக்கு சிலை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப இஷ்டம். ஏன் அப்படின்னா சிலை வ சிலையை வச்சு நான் வந்து பூஜை செய்யும்போது ஒரு உருவத்தோடவே நான் வந்து அப்படியே உட்காந்து நான் பேசுகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் தோணும். அதனால் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லா தெய்வங்களுடைய சிலையுமே நம்ம வீட்டில் இருக்குது. அந்தந்த நாளுக்கு உரிய நாளில் அந்தந்த கடவுள்களுக்கு நான் வந்து அபிஷேகம் செஞ்சு பூஜைகள்லாம் செய்கிறேன். அதனால அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் தேவையில்லாத ஃபோட்டோஸை ஃபுல்லாக பூஜை ரூமில் ஃபுல்லாக போட்டு டம்ப் பண்ணாட்டி என்ன அப்படின்ட்டு அதை அப்படியே வந்து தேவையானதை மட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு மற்ற எல்லாத்தையும் கொண்டு போய் பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, அங்கே கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து ஃபோட்டோஸுமே சாமி ஃபோட்டோஸையுமே நம்ம வந்து ரொம்ப நாள் வரைக்குமே சும்மா அப்படியே வந்து போட்டு அடைச்சி வைக்கக்கூடாது இல்லையா. அதனால் அங்கே வச்சோம் அப்படின்னா எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க, எல்லாருமே அந்த ஃபோட்டோஸுகளுக்கு பூ வைப்பாங்க. அப்படிங்கிறப்போ அந்த ஃபோட்டோஸுக்கு ஒரு உயிரோட்டம் வந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அம்மா வீட்டுக்கு கொடுக்க கொடுத்தா கூட நம்ம வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். நீ அது மறுபடியும் அரேஞ்ச் பண்ணணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீட் பண்ணி வச்சுட்டேன். மொதல் வச்சது இப்போ மறுபடியும் இந்த ஃபோட்டோஸ்லாம் அடித்த உடனே மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்தாந்து வெளியில் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் பூஜை ரூம் எல்லாம் தொடச்சி விட்டு சுத்தம் பண்ணி மறுபடியும் எடுத்துக்கொண்டு இப்போ எனக்கு தகுந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீட்டாக வச்சுருக்கேன். இப்போ அன்றைக்கி ஒரு வீடியோஸ் கொடுத்துருந்தேன் இல்லையா, pooja room arranging organising and part one அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அது ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோவாக தான் இருக்கும்.
கொஞ்சம் அன்னைக்கு நான் வந்து எடுத்து வச்சதை மட்டும் வந்து டக்குன்னு எடுத்து ஃபோ கொடுத்தேன். எப்போதுமே நம்மளுடைய பூஜை அறைக்குள்ளே உள்ளே போகும்போது ஒரு கருவறைக்குள்ளே, நம்ம கோயிலில் இருக்க கருவறைக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் வந்து எனக்கு எப்போதுமே இருக்கும். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம எடுத்து வச்சிட்டோம் இல்லையா? நேற்று வந்து தீபம் ஏற்றுறதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே அந்த சிவலிங்கம் சிலை வச்சுருக்கேன்ல, அப்படியே உள்ளே பார்த்தா அந்த கருவறைக்குள்ளே போகிற மாதிரியே அவ்வளோ ஒரு ஃபீல், நம்மளை அறியாமலே வந்து கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து எனக்கு தோணுச்சு நேற்று ஈவினிங் வந்து தீபம் ஏற்றப்போ. அதுக்கப்புறம் பண்ணாரியம்மன் தாய் வந்து எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, ஒரு த்ரீ ஸ்டாண்டு, அது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அன்னைக்கு வீடியோஸில் நான் கொடுத்துருந்தேன்ல அந்த பார்ட் ஒன்று வீடியோ அப்படின்ட்டு. அதில் பார்த்துட்டு இந்த ஸ்டாண்டு எங்கே வாங்குனீங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது ஆன்லைனில் தான் வாங்கினேன். இனிமேல் நான் கம்ப்ளீட்டாக பூஜை அறை ரூம்ஸ் வந்து அரேஞ்சிங் முடிச்சுட்டு ஃபுல்லாக ஆர்கனைசிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன். இனி அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பூஜை அறையில் கொஞ்சம் அந்த குந்தெல்லாம் மாட்ட வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவிலே நான் சொல்லியிருக்கேன், அதை காட்டியிருக்கேன், அப்படியே பாருங்கள். இப்போ காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டுட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சாச்சு. குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தீபம்லாம் காலையில் ஏற்றலை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கஜ கஜனே பூஜை ரூம் இருந்ததுனால தீபம் ஏற்றலை. விநாயகருக்கு முன்னாடி மட்டும் அந்த ஒரு குட்டி இந்த பாவை விளக்கு வச்சுருப்பெல்லாம் அதை மட்டுமே ஏற்றி வச்சுட்டு அப்படியே சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து உப்புமாவும் கோவக்காய் பொரியலும் செஞ்சுருந்தேன். அது போக தம்பிக்கு வந்து சாப்பாடு, கத்திரிக்காய் குழம்பு இதெல்லாம் செஞ்சு அவங்களுக்குமே பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டு இது வந்து ஹஸ்பண்டுக்காக மறுபடியும் தனியாக சமையல் செஞ்சேன். ஏன்னா எனக்கு வந்து காலையில் ரெண்டு சமையல் பண்ணுற மாதிரி ஆகிடுது. ஏன்னா த ஹஸ்பண்டுக்கு தனியாக பண்ணுற மாதிரி ஆகிடுது, பையனுக்கு தனியாக பண்ணுறது. ஏன்னா அவங்களுக்கு லஞ்சு கொடுத்து விடணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தனியாக பண்ணுற மாதிரி ஆகிடுது. அதனால் கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக என்னால் அந்த மொபைல் எடுத்துகிட்டு அப்பப்போ வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா ஏழு மணி ஆறரைங்கிறப்பவே தம்பி வேலைக்கு கிளம்பிடுவான். அதனால் அந்த டயத்தில் நான் உங்களுக்கு எல்லாம் டிஃபன் கொடுத்து அனுப்பணுங்கிறதுக்கு வேண்டியே இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வேலைகளுமே இருக்கிறதுனால ரொம்ப உடம்பு டயர்ட் ஆகிடுது. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஃபுல் ஆர்கனைசிங்காக நீட்டாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு vlog கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் எந்த நாள்னு தெரியல. ஏன்னா எப்போ வேலை முடிய போகுதுன்னு தெரியல. வேலை இருந்த தூக்கமும் வர மாட்டேங்குது. ஐயோ வேலை இருக்கே வேலை இருக்கே வேலை இருக்கே அப்படிங்கிற மாதிரியே வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்குது. கண்டிப்பாக முடிச்சிருவேன். உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற மாதிரி சூப்பர் சூப்பராக vlog ரொம்ப அழகாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். அந்த அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு சூப்பராக vlog நான் வந்து தினமுமே கொடுக்குறேன். அது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வந்து பூஜை அறைக்காக வாங்கிட்டு வந்த அந்த குந்து மணி இது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். முந்தின நாளே இதெல்லாம் நான் வந்து கடையில் போய் பார்த்துட்டு அந்த சைஸ் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு நீட்டாக வந்து அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் அதே சைஸில் மொத்தம் வந்து இருபத்தி ஏழு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இருபத்தி ஏழு வந்து அந்த பூஜை அறையில் வந்து முன்னாடி செஞ்சுருக்க அந்த டிசைனில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக செஞ்சுருப்பேன். இந்த பூஜை அறையில் உள்ள உட்டொர்க்கெல்லாம் செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பக்கம் ஆகுது. ஆனால் இது வரைக்குமே அதில் வந்து நம்ம இந்த மாதிரி அலங்காரம் வந்து செய்யாமல் அப்படியே நின்றுச்சு. அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சதான் ஃபஸ்ட்டு அந்த பூஜை அறையில் பூஜை அறை உட் ஒர்க் செய்யும்போது மணியெல்லாம் வாங்கியாந்து மாட்டிட்டேன். அந்த குந்து வைக்கிறதுக்கு மட்டும் அப்போ அந்த கடையில் வந்து ஒன்று தான் வச்சுருந்தாங்க. சரி ஓகேன்னு அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப வந்து போய் வாங்குறதுக்கு டைம் இல்லை, அப்படியே ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வந்து வீட்டை வந்து ரெண்டுக்கு விட்டாச்சு. அதுக்கப்புறம் திரும்பி நம்ம இப்போ வந்திருக்கிறோம். பாருங்கள், ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். எப்போதுமே வந்து வீட்டு வேலைங்கிறது அந்த கையோட நம்ம செய்யலை அப்படின்னா அது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம ஆயிரம் செலவு பண்ணுவோம், லட்சக்கணக்காக செலவு பண்ணுவோம். ஆனால் ஒரு நூறுரூவா இரநூறுவாய்க்கு உள்ள பொருளை வாங்க நம்மளால் முடியாது. அதனால தான் வீட்டு வேலையை மட்டும் எப்போதுமே வந்து கையோடு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடனை உடனே வாங்கியாவது கையோடு அந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா கடனை கட்டிடுவோம். ஆனால் அந்த வீட்டு வேலையை நம்ம அப்படியே நிறுத்திட்டோம் அப்படின்னா அஞ்சு வருஷம் ஆகுங்க ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும். இது வந்து எல்லாட்டையுமே பெரியவங்ககிட்ட கேட்டு பாருங்க. ஏன்னா செய்யணும் செய்யணும்னு நினப்போம், ஆனால் அதுக்கான நேரம் வரவே வராது. அந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சாதான் அந்த வேலைக்கு மறுபடியும் அந்த நேரம் வரும். அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, அப்படி தான் ஒரு அமைப்பாகவே இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மணி இந்த குந்து வாங்கி மாட்டுறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிருக்குது பாருங்கள். இப்போது வந்து மறுபடியும் அந்த முன்னாடி ரெண்டு பெட்ரூமுக்கு நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும், அந்த இடத்துல ஒரு வுட் ஒர்க் பண்ணி அந்த இடத்துல விநாயகர் வச்சுருப்பேன். அதெல்லாம் நான் வந்து ஹோம் டூர் கொடுக்கையில ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அதில் வந்து ரெண்டு மணி மாட்டுறதா இருந்தது, அந்த ரெண்டு மணி மாட்டியிருக்கேன். அதே போல் பூஜை அறைக்கு தேவையான அந்த குந்து எல்லாமே வந்து கடையிலேருந்து வாங்கியாந்து வச்சுருக்கேன். நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த பூஜை ஒர்க்கு, அந்த பூஜை திங்ஸ் எல்லாம் மாட்டுறது எல்லாமே மாட்டி முடிச்சிடுவாங்க. கம்ப்ளீட்டாக அந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கார்டனுக்கு இந்த அல்லிப்பூ செடி இருக்குது இல்லையா, இது வந்து கார்டனில் பின்னாடி வச்சுருந்தேன். அது எல்லாமே பாசம் பிடிச்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோஸில் கேட்டிருந்தேன், இந்த அல்லிப்பூ செடியை எங்கே வைக்கலாம், போர்ட்டிக்கோல வைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே தென்னை மரம் இருக்கிறதுனால தேங்காய் வந்து கீழே விழுந்து விழுந்து கரெக்டாக அதோட வேர்லேயே விழுந்துருது. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே பூ பூத்து இருந்ததுல்ல, அதெல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த தேங்காய் விழுக விழுக. சரி என்ன பண்ணுறது, இதை எடுத்து நம்ம எங்கே வைக்கலாம், ஏன்னா போர்ட்டிக்கோ ஃபுல்லாமே நான் செடி தான் வச்சுருக்கேன், வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. ஆனால் முன்னாடி வச்சோம் அப்படின்னா வீடியோவுக்கும் அழகாக இருக்கும், இன்னுமே சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி பூத்திருக்கப்போ அதை பார்க்குறக்கு ரொம்ப தெய்வீகமாகவும் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு யோசனை பண்ணேன். இப்போ முன்னாடி வந்து ஓரளவுக்கு செடியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இதுக்கான இடம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் பிடிச்சிருந்த அந்த பாசம் இருந்தது, அதெல்லாத்தையும் எடுத்து விட்டுருவேன். இந்த பாசம் இருந்தது அப்படின்னா செடியை வந்து தலையை தலையை விடாது. அதனால் அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு அந்த தண்ணிகள் எல்லாம் கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த டப்பெல்லாம் கழுவிட்டு அந்த ஸ்டாண்டு ஒன்று ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன்னா மீஷோவில் வாங்கினேன்னு சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த உள்ளே வச்சுருந்த அந்த சின்ன தொட்டி, ஏன்னா அந்த தொ தொட்டிக்குள்ளே தான் மண் போட்டு அந்த அல்லிப்பூ செடி வச்சுருந்தேன். அதுக்கு மேலே வந்து வெளியில் ஒரு டப்பு வச்சு அதுக்கப்புறம் அந்த இது அல்லிப்பூ செடி வைக்கிறதையும் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இது எப்படிக்கா உள்ளே வைக்கிறீ வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்ன அப்படின்னா, ஒரு டப்பு ஒன்று பெரிய டப்பு வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்குள்ளே ஒரு சின்ன டப்பு வச்சு அதில் வந்து மணல் போட்டு அதில் கொஞ்சம் கரம்பு மணல், அந்த கரிசல் மணல்னு சொல்லுவோம்ல, அந்த மணல் போட்டால் தான் அந்த அல்லிப்பூ செடியெல்லாம் நல்லா வரும். ஏன் அப்படின்னா கம்மாயி ஊரணியில் தான் வந்து இந்த அல்லிப்பூ செடி வந்து ரொம்ப படர்ந்து வரும் இல்லையா, அந்த மண்ணுக்கு தான் நல்லா வளரும். அதனால் அங்கே அம்மா ஊருக்கு போயிட்டு வரும்போதே வந்து அந்த மண்ணெல்லாம் கவர்லேயே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதே போல் செடியுமே அங்கேருந்து தான் குளத்துலேருந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். வந்து வரும்போது அம்மா ஊர்லேருந்து வரும்போதே இந்த டப்பெல்லாம் ரோட்டோரத்தில் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டு பெரிய டப்பு, மொத்தம் மூணு டப்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். மூணு பெரிய டப்பு, மூணு சின்ன டப்பு வாங்கிட்டு வந்து இது ரெண்டுலேயே அல்லிப்பூ செடி வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து அந்த தாமரைப்பூ செடி கொண்டாந்து வச்சேன். ஆனால் அது என்னென்னா அது வரவே இல்லை. அந்த மூணு குச்சியோடு அப்படியே இருக்குது. அது எப்போ வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மறுபடியும் நம்ம விதை எதுவும் வாங்கி அதில் போட்டு விடலாம் அப்படின்ட்டு அந்த டப்பை நான் எடுக்கலை. இப்போ இதை மட்டும் ரெண்டு மட்டும் எடுத்து clean பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி கொண்டு போய் வச்சுக்கலாம். இந்த அல்லிப்பூ, தாமரைப்பூ இதெல்லாம் வீட்டில் வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்சால் நீங்களுமே வச்சு வளர்த்து பாருங்கள். ரொம்ப வந்து மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அது அப்படியே தண்ணியில் தண்ணி மட்டும் ஊற்றுறோம்னா போதும். தண்ணி குறைய குறைய அந்த இலை வந்து அப்படியே தண்ணியில் மிதக்கணும். அந்தளவுக்கு நம்ம தண்ணி குறைய விடாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே ரொம்ப அழகாக பூ பூக்குது. ஃபஸ்ட்டு நான் அந்த கோட்ரஸ் வீட்டில் இருக்கும்போது ஒரு சாண்டல் கலர் பூவும் ரெண்டு வைலட் கலர் பூவும் பூத்துருந்தது. ரெண்டு வைலட் கலரில் அல்லிப்பூவும் பூத்திருந்தது. இப்போ இங்கே வந்துட்டுமே ஒரு பூ பூத்துருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து கரெக்டாக அந்த வேர்லேயே செடியிலேயே விழுந்துருச்சு, தென்னை மரத்துலேயே பக்கத்தில் வச்சுருந்ததுனால. அப்புறம் அது மாதிரி ஒரு மாதிரி அமுந்துனது மாதிரி ஆயிடுச்சு. சரி, ம கையோடு நம்ம வந்து மாற்றியே வச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து இந்த செம்பருத்தி செடியெல்லாம் செம்பருத்தி செடி வந்து தழைஞ்சிருந்தது. சரி, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அந்த செடிகள்லாம் கொண்டு உள்ளே வைக்கிறப்போ ரொம்ப இடைஞ்சலாக இருக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கீழே வந்திருந்த இந்த கிளைகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ அந்த இடத்த கூட்டி வந்து சுத்தம் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க அந்த ஸ்டாண்டு. ஒரு ஆள் நம்ம பெரிய ஹைட்டாக வெயிட்டாக உள்ள ஆள் ஏறி நின்னா கூட அது வளையவே வளையாது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அதே வந்து டப்புக்கு வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட்டுறதுக்கு எடுக்கிறக்கும் இந்த இடத்துல வந்து நம்ம இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். ஒரு தண்ணி நம்ம கழுவி விட்டால் கூட இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அதை அங்கேயும் இங்கேயும் நம்ம இழுத்து வைக்க தேவையில்லை. கூட்டுறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஸ்டாண்டு மேலேயே வைக்கணும் அப்படின்னு ஸ்டாண்டு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப நீட்டு பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக நம்மளுக்கு அந்த செடி வைக்கிற அளவுக்கும் அது வந்து அமைஞ்சிருச்சு. அதனால் நீட்டாக அது மேலே அந்த டப்பை எடுத்து வச்சிடலாம். இப்போ கழுவி வந்து எல்லாமே எடுத்தாந்து வச்சுருக்கேன். ஒரு இதில் வந்து நிறைய அல்லிப்பூச்செடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்னு அப்படியே வந்துருந்தது. ஒன்றில் தான் அந்த தேங்காய் விழுந்துருச்சு இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி டல்லாக தான் இருந்தது. சரி எடுத்து கொண்டாந்து முன்னாடி வச்சுடுவோம். வச்சுட்டு இந்த இடத்துல வந்து வெயில் நிறைய வரும். இந்த இடத்துல தான் மல்லிகைப்பூ செடியெல்லாம் நிறைய வச்சுருக்கேன். வெயிலுமே பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த ஓரத்தில் வந்து வெயில் இருக்கும். அதனால் இங்கே முன்னாடியே வச்சிடலாம். அங்கே கூட பார்த்திங்கன்னா கார்டனில் தென்னை மரம் அந்த நிழல் இருந்தது, அதுலேயே பூத்து இருந்தது. இங்கே வைக்கிறப்போ இன்னுமே நல்லா பூக்கும். அல்லிப்பூ செடி தாமரைப்பூ செடிக்கெல்லாம் வெயில் வந்து நிறைய பட்டாதான் பூக்கள் வந்து அழகாக பூக்கும். இப்போ வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த டியூப் நான் ஒரு டைமில் vlog கொடுக்கையில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே ஓரத்தில் பஸ் ஸ்டாண்ட் ஓரத்தில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. சூப்பராக இருக்குதுங்க, நல்லா வெயிட் இல்லாமல் இருக்குது டியூப்பு. தண்ணியுமே வந்து நல்லா ஃபோர்ஸாக சூப்பராக வருது. செடிகளுக்கு வந்து தண்ணி விடுற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாட்டியிருக்கேன். வாங்கிட்டு வந்து இத்தனை நாளாச்சு இன்னும் மாட்டவே இல்லை. இன்றைக்கி தான் மாட்டியிருக்கேன். மாட்டிட்டு அப்படியே எல்லா செடிகளையும் அப்படியே வந்து நல்லா கழுவி விட்ட மாதிரி விட்டுட்டு எல்லா செடிகளுக்கும் அப்படியே தண்ணியும் விட்டுடலான்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா மணி பிளான்ட் செடியெல்லாம் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்கக்கா, அப்படி வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக வச்சு வளர்க்கலாம். மணி பிளான்ட் செடியெலாம் வீட்டில் முக்கியமாக வளர்க்கக்கூடிய ஒரு செடிங்க. எப்படி துளசி செடிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் மணி பிளான்ட் செடியும் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செடி. எல்லாருமே வளர்க்கலாம். எல்லாருமே வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து அழகாக உள்ள வீட்டுக்குள்ளேயும் வச்சு வளர்க்கலாம், வீட்டுக்கு வெளியே வச்சு வளர்க்கலாம். அதே போல் வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாமான்னு கேட்டீங்க. முன்னாடி வைக்கலாம், பின்னாடி வைக்கலாம், வீட்டுக்குள்ளே வைக்கலாம், சைடில் வைக்கலாம், எங்கே வேணாலும். நம்மளுக்கு வந்து இடம், இப்போ சில பேர் வந்து அப்பார்ட்மெண்ட் வீட்டில் வந்து இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இடம் இருக்காது இல்லையா? எந்த இடம் இருக்குதோ அங்கே தானே வச்சு வளர்க்க முடியும். அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அந்த வாஸ்து படி வைக்கணும் அப்படின்னா வடகிழக்கு மூலையில் வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எங்கே இடம் இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு வளர்த்திக்கோங்க. இப்போ ஃபுல்லாக டப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதில் ஃபுல்லாக வந்து தண்ணியை ஃபுல்லாக ரெப்பி விட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகளை உங்களுக்கு vlog-ஆ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இது ஏன் மனப்பாடமாகவே சொல்கிறோம் அப்படின்னா சொன்னால் தான் நீங்கள் செய்வீங்கன்னு நினச்சி சொல்கிறோம். ஆனால் சொல்லியுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.